யுனெஸ்கோவால் பாதுகா பாரம்பரிய சின்னம் என்று அறிவிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை அடியோடு அழிக்கும் முயற்சியாக முறையற்ற அனுமதி இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் அரசு செய்வதாகவே நாங்கள் அறிகிறோம். எங்களிடம் கருத்து கேட்காமல் வனவிலங்குகள் நேரடியாக அதற்கு பாதை போட்டு கொடுத்து விளைபொருட்களை அழித்து எங்களோடு மோதல் ஏற்படுத்துகிற சூழ்நிலை ஏற்படும். வனவிலங்கோ அவர்கள் உயிருக்கு ஆபத்தோ ஏற்படும் சூழ்நிலை, நோய்வாய்ப்பட்டு அவசரகால சிகிச்சைக்கு வேண்டுமென்றால் அவர்கள் அப்பர் ஆழியார் வரை இருக்கிற சாலையை பயன்படுத்தி அங்கு ஒரு பிஹெச் பிரைமரி ஹெல்த் சென்டர் உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி கொடுத்தால் மிக குறைந்த செலவில் அவர்களுக்கு சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதி ஏற்படும். அதை விட்டுவிட்டு எல்லோருமே முறையற்ற எந்த அனுமதியும் தராமல் இதை செய்வது மிக தவறான போக்காகவே கண்டிக்கிறோம்.
உடுமலை வனப்பகுதியில் சாலை அமைப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு. மாவட்ட வன அலுவலகத்தில் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் சாலை அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் இன்று மாவட்ட வன அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று மலைவாழ் மக்கள் குருமலை முதல் திருமூர்த்தி மலை வரை நான்கு கிலோமீட்டர் சாலை அமைக்க அனுமதி கோரி போராட்டம் நடத்தி ஆர் டி ஓ அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைக்கு பின் அனுமதி பெற்றனர். இந்நிலையில் தளிப்பேரூராட்சி மலையடிவார விவசாயிகள் இந்த முடிவை எதிர்த்து போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டத்தில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு வனவிலங்குகள் பாதிப்பு உள்ள நிலையில் புதிய சாலை அமைப்பதால் விலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் வரும் அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டினர். வனப்பகுதியில் சாலை அமைப்பதற்கு முறையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என கூறிய விவசாயிகள் மலைவாழ் மக்களுக்கு தற்போது உள்ள சாலையை மேம்படுத்துவதுடன் அங்கேயே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கலாம் எனவும் கூறினர். வனத்துறை அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என உறுதியளித்ததை அடுத்து விவசாயிகள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டனர்.
திருமூர்த்திமலை அடிவாரத்திலிருந்து குருமலைக்கு ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி முறையற்ற அனுமதி இல்லாமல் சாலை அமைத்து அந்த செட்டில்மெண்ட் பகுதி மக்களுக்காக அரசாங்கம் அனுமதி இல்லாமலே செய்து வருகிறது. இப்படி சாலை வசதி செய்து வரும்போது அதையொட்டி ஐந்தாறு செட்டில்மெண்ட்டுகளுக்கு ஐந்தாறு வகையான எட்டு பத்து கிலோமீட்டர் மரங்களை வெட்டி சாலை அமைத்து அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கும் பொழுது அருகி வரும் உயிரினங்கள், மரங்கள், ஆயிரக்கணக்கான பழமையான பாதுகாக்கப்பட வேண்டிய மரங்கள் அழிக்கப்படும். அதனால் பூ பூமி வேக வெப்பமயமாக்கல், ஈகோ சிஸ்டம் உள்ள உள்பட அனைத்தும் பாதிப்படையும். இதன் மூலம் இயற்கை சூழலுக்கே ஒரு அபாயமான சூழ்நிலை ஏற்படும். அதை வாகனங்கள் மற்ற எல்லாமே ம மலைப்பகுதிக்கு மேல் பகுதியில் சென்று அத்துமீறல்கள், முறைகேடுகள் ஆகியவை நடவடிக்கைக்கு ஏதுவாக இருக்கும். அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமென்றால், அவர்கள் வாழ்வை மேம்படுத்த வேண்டுமென்றால் அவர்களை கீழ்ப்பகுதிக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான வசதிகள், வாழ்விடம், அவர்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றம்படி செய்வதற்கு இல்லாமல் ஐந்தாறு செட்டில்மெண்ட்டுகளுக்கு ஐந்து ஐம்பது நூறு கோடி செலவு செய்து இத்தனை ஆயிரக்கணக்கான மரம் யுனெஸ்கோவால் பாதுகா பாரம்பரிய சின்னம் என்று அறிவிக்கப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை அடியோடு அழிக்கும் முயற்சியாக முறையற்ற அனுமதி இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் அரசு செய்வதாகவே நாங்கள் அறிகிறோம். எங்களிடம் கருத்து கேட்காமல் வனவிலங்குகள் நேரடியாக அதற்கு பாதை போட்டு கொடுத்து விளைபொருட்களை அழித்து எங்களோடு மோதல் ஏற்படுத்துகிற சூழ்நிலை ஏற்படும்.
வனவிலங்கோ அவர்கள் உயிருக்கு ஆபத்தோ ஏற்படும் சூழ்நிலை, நோய்வாய்ப்பட்டு அவசரகால சிகிச்சைக்கோ வேண்டுமென்றால் அவர்கள் அப்பர் ஆழியார் வரை இருக்கிற சாலையை பயன்படுத்தி அங்கு ஒரு பிஹெச் பிரைமரி ஹெல்த் சென்டர் உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி கொடுத்தால் மிக குறைந்த செலவில் அவர்களுக்கு சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதி ஏற்படும். அதை விட்டுவிட்டு எல்லோருமே முறையற்ற எந்த அனுமதியும் தராமல் இதை செய்வது மிக தவறான போக்காகவே கண்டிக்கிறோம். அதை கண்டித்து தான் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட வந்தோம். அலுவலர்கள் இல்லாதால் காத்திருப்பு போராட்டத்துக்காக அமர்ந்திருக்கிறோம்.
தளி பேரூராட்சி பகுதியிலிருந்து இங்கே வந்து வனத்தை அழித்து வந்து பாதை வந்து மலைவாழ் மக்களுக்கு மேலே போடுறதா வந்து ஒரு தகவல் வந்துச்சு. அது என்னன்னு போய் பார்த்தோம். அதுக்கான அனுமதி எல்லாம் இருக்கா, அரசு சொன்ன நெறிமுறைப்படுத்தி அந்த வழிமுறைகள் வழிகாட்டுதலின்படி தான் நடக்குதான்னு போய் பார்த்தா வனத்துறை வந்து நாங்கள் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே வேலைகள் நடந்து ரோடுகள் போடப்பட்டிருக்கு, அங்கே நிறைய மரங்கள் வெட்டி அழிக்கப்பட்டிருக்கு. இந்த ஏற்கனவே வந்து வனவிலங்குகள் மோதல் வந்து நம்ம பகுதியில் அதிகமாக இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் தான் வந்து நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து வனவிலங்கு வந்து பாதிப்பு இருக்கிறத ரெக்கார்டிங்கெலாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே திருப்பூரில் தான் இந்த அளவுக்கு பாதிப்பு. அப்போ இவ்வளோ ஒரு பாதிப்பு இருக்கிற இடத்துல, இதுவும் ஆனைமலை டைகர் ரிசர்வாயருக்கு சேர்ந்த ஒரு இடத்துல வந்து இந்த பாதை வந்து அரசினுடைய உரிய அனுமதி இல்லாமல் போடப்பட்டு வர்றதா சந்தேகிக்கிறோம். வனத்துறை இல்லைன்னு சொன்னாலும் அங்கே வந்து வனத்துறை அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் போடுறோன்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் இன்றைக்கி வந்தோம். இங்கே வந்து பார்த்தா அவங்களுக்கு வந்து மாற்றுப்பாதைகள் இருக்குது. இந்த பாதையை தான் வந்து அவங்க போடணுங்கிற அவசியமே அவங்களுக்கு வந்து கிடையாது. மாற்றுப்பாதையில் போகலாம். இது வந்து ஒரு எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் ப்ளஸ் வந்து வனத்தை அழிக்கணும் அப்படின்னு ஏன் வந்து இவங்க இவ்வளவு தீவிரமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதே வனத்துறை வந்து எங்களுக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. என்ன பதில் கொடுத்துருக்குறாங்கன்னா, சுற்றுச்சூழல் புனர்திறன் மண்டலம், அதாவது எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் வந்து இப்போ வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு இருக்குது. அதை வந்து அரசுகிட்ட சொல்லி பத்து கிலோமீட்டரை விரிவாக்கம் பண்ணுறாங்கிறாங்க. அதாவது இவங்க என்ன பாதையில் போகிறாங்கன்னா, வாழ்விடத்தை வனமாகவும் வனத்தை வந்து வாழ்விடமாகவும் மாற்றிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சரியான போக்கே இல்லை. இதை பற்றி பேசலான்னு தான் வந்தால் அலுவலர்கள் யாரும் இல்லை. ஒரு ஒரு மரியாதையாக நாங்கள் போகிறோம் சார் அப்படின்னு சொல்கிறது இல்லை. யாராச்சும் வர்றாங்களா எதுவுமே சொல்ல. சரி, மேல் அலுவலர்கள் யாராச்சும் இருங்க, அவங்க எண் கொடுங்க, நாங்கள் அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்னா அந்த மாதிரி என்ன எங்கிட்ட இல்லை அப்படின்ட்டாங்க. இது இது அரசு அலுவலகமாக என்ன? இது ஒரு தமாஷா எங்களை பார்த்தா கேலி கூத்து பண்ணுற மாதிரி இருக்குது. இது மேலே சில நடவடிக்கைகள் வேண்டி நாங்கள் இங்கேயே இருக்கிறோம். சரியான ஒரு அலுவலர் வந்து எங்களுக்கு சரியான தக்க பதில் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறோம்.